பொதுவழிக்கு வந்துட்டு இல்லவா கூட்டிட்டுவேன் கூட்டி வா நீ கொண்டு வாங்கின யார் அந்த பொத்தொழில் இருக்கு நீ கெஞ்சின பத்திரிக்கையாளர்களை விட்டு உயர் காவல்துறை அதிகாரிகளை விட்டு நீ சொல்ற ஆளை விட்டு எந்த கெஞ்சின நான் இதுக்கு அவரை சந்திக்கணும்னு நான் எந்திரிச்சு போனேன் நான் ரிக்வஸ்ட் பண்ண உனக்கு மேலே அதிகாரிகள்ட்ட அதெல்லாம் சரி வராதுன்னு நான் எதுக்கு பேசணும்னு நீ அப்படியே நீ பெரிய இது மாதிரி பெரிய புனித பட்டம் கட்டிக்கிறேன் அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எதுக்கு மன்னிப்பு நீ முதல்ல யாருன்னு சொல்லு உன்ட்டு எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும் உன பயன் இருக்குதா உன பயனுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும் நீ நீ தான் கெஞ்சினேன் உன் மன நீ நேருக்கு நேரம் நீ என்னோட பேசுவியா நீ கெஞ்சினே இல்லை நான் உன் நாகரிகங்கிறது சில அதிகாரிகள் பேரை சொல்ல விரும்பல பத்திரிக்கை பேரை சொல்ல விரும்பல எல்லாரையும் அனுப்பி எனக்கு இப்போ முடிச்சு விடுங்க அண்ணன்களுக்கும் தயாராக வேணாம் பிரச்சனை வேணாம்னு சொன்னது நீ நான் எதுக்கு அவர்கிட்ட போய் பேசணும் எந்திரிச்சு போனவே நான்

அவர் ஒரு காய்ச்சி சோட்டைக்குற வச்சு இதை சீண்டி பார்க்குற நான் அதை கண்டுக்கிறாம போகணும்னு நினைக்கிறேன் உங்க மாதிரி ஆளுங்க திருப்பி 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 அதை இழுத்து இழுத்து விடுறீங்க எனக்கு அவர் ஒரு ஆள் அதுதான் சொல்றாரு நீங்க இதை கேட்டிருக்க வேண்டியதில்லை எனக்கு பதில் என் தங்கச்சி எல்லாம் பேசியிருக்கணும் இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க இல்லையா நான் என்ன வேலை செய்கிறேன் அவர் என்ன வேலை செய்யறாரு நான் அவருக்கும் அவர் பிள்ளை வீட்டிலும் சேர்த்து போராட்டிருக்கேன் அது தேவையில்லாமல் அவர் போயிட்டு என்ன முடிவு கொண்டு வரணும் அதான் சவால் விட்டில அப்ப மோதி வேண்டியதுதான் நீ யார் நீ என்னை போய் நீ அந்த ஒரு போலீஸ்காரன் நீ அங்கே போய் போலீஸ் வேலையை தான் பார்த்துக்கலாம் இவ்வளவு பெரிய வேலை செய்கிற ஒரு சாதாரண இதில் இருந்து நின்று இந்த மொழிக்கு நினத்துக்கு மக்களுக்கு மனுக்குமா போராடி நூற்றி முப்பத்தாறு வழக்கை வாங்கி நின்று ஒருத்தன் கடவு சீட்டு பதினாலு வருஷமா முடங்கியிருக்கு ஊருக்கு ஒன்றும் செய்ய முடியாது எத்தனை அவமான ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் தாங்கிட்டு இருந்த மக்களுக்காக நின்று போராடுறேன் வந்து தமிழ் பாசிஸ்ட் தமிழ் சாவனிஸ்ட் செப்பரேட்டிஸ்ட் பிரிவினைவாதின்னு பேசிட்டு வரேன் போலீஸ்காரன் வேலையாது எப்படி நீ பேட்டி கொடுக்குற நீ ஒரு டிஐஜி உட்காந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளர் கூட என்னை ஏற்று பேசுகிறேன் என் தம்பி அன்பின் மகேஷோ ஐயா நேரோட கூட என்னை பற்றி பேச மாட்டாங்க நீ என்ன உட்காந்து அவர் வந்து அவர் எதுன்னு அதுக்கு பேசாமல் நீ மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு கட்சியில் பின்னுற வேண்டியதானே எதுக்கு இவ்வளோ பேருக்கு நீங்கள் பேசுங்க என்னையே அவரையே முன்னாடி மாதிரி நிறுத்துறீங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன் அவர் காவலர்கள் சீன்றது எங்க வழக்க போடு அவர் அங்கதான் தீ குண்டி வச்சு விசாரிப்பாரு சிறையில் போடுற அவர் பேசினதெல்லாம் அவங்க சொன்னா இதுல சொல்ல முடியுமா அவர் மோதுறதுன்னு ஆயிருச்சு அப்புறம் மோத வேண்டியது என்ன தம்பி நீ ஆற்றால் போலீஸ் ட்ரைனிங் நான் யாருன்னு தெரியுமா போராளி பயிற்சியாளன் நீ இந்த ஊருக்குள்ள ஒட்டு பார்த்தா உலக பார்த்த நான் உலகத்தை உழவு பார்த்த தலைவனின் மகன் நீ சும்மா போட்டு இது பண்ணிட்டு இருக்காது நீ போட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு நீ செஞ்சு பாரு மோதும் ஆயிடுச்சு மோதும் இதே அதிகாரம் அந்த திமுக இருக்கிறவர்கள் இவங்களை நம்பிட்டு ஆடிட்டு இருக்கேன் இருபத்தாறுக்கு அப்புறம் என்ன பாடுபடுறாங்க இந்த திராவிட தீட்டுக்கே